வணக்கம். இருபெயரொட்டுப்பண்புத்தொகை. எப்போதுமே இந்த இலக்கண குறிப்பை காண்பதில் மட்டுமே நமக்கு குழப்பம் ஏற்படுகிறது. வேறு இலக்கண குறிப்பு வரக்கூடிய சொற்களுக்கு எளிதாக நாம் இருபெயரொட்டு பண்புத்தொகை என குறித்து விடுகிறோம். காரணம், இருபெயரொட்டு பண்புத்தொகை என்றால் என்ன என்பதை பற்றி நாம் அறியாமல் இருப்பதே இதற்குரிய காரணமாகும். முதலில் இருபெயரொட்டு பண்புத்தொகை என்றால் என்ன, அதனுடைய அமைப்பு எப்படி இருக்கும் என்பதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் பிற இலக்கண குறிப்புகளை எல்லாம் இருபெயரொட்டு பண்புத்தொகை என்ற இலக்கண குறிப்பால் குறிப்பிட மாட்டோம். வாருங்கள், விரிவாகவும் விளக்கமாகவும் அறிந்து கொள்ளலாம். இருபெயரொட்டு பண்புத்தொகை என்பது பண்புத்தொகையின் ஒரு உட்பிரிவு. இதில் பண்பை உணர்த்தக்கூடிய சொற்கள் இல்லை என்றாலும் கூட இது பண்புத்தொகை போன்று காணப்படுவதால் இதனை இருபெயரொட்டு பண்புத்தொகை என்று குறிப்பிடுகின்றனர். சிறப்பு பெயரும் பொதுப்பெயரும் இணைந்து இடையே பண்பை விளக்கக்கூடிய உருபுகள் மறைந்து நிற்கக்கூடிய நிலையையே இருபெயரொட்டு பண்புத்தொகை என்கிறோம். சான்றாக மல்லிகை பூ இந்த சொல்லை பாருங்கள். பூ என்றால் எல்லா பூக்களையும் குறிக்கும் பொதுப்பெயர். மல்லிகை என்றால் குறிப்பாக ஒரு மலரை மட்டுமே சுட்டக்கூடிய சிறப்பு பெயர். இந்த சிறப்பு பெயரும் பொதுப்பெயரும் இணைந்த வடிவம்தான் மல்லிகைப்பூ. இடையிலே பண்பை விளக்கக்கூடிய ஆகிய என்ற உருபானது மறைந்து நிற்கிறது. மல்லிகையாகிய பூ. இப்படி ஒரு சிறப்பு பெயரும் பொதுப்பெயரும் இணைந்த வடிவத்தையே இருபெயரொட்டு பண்புத்தொகை என்கிறோம். இந்த வடிவமானது தலைகீழாக பொதுப்பெயரும் சிறப்பு பெயரும் இணைந்த வடிவமாகவும் வருவதுண்டு. முதல் வடிவத்தில் முதலில் சிறப்பு பெயரும் இறுதியில் பொதுப்பெயருமாக முதல் வடிவத்தை பார்த்தோம். இப்போது பொதுப்பெயர் முதலிலும் சிறப்பு பெயர் இறுதியிலும் நிற்கும்படியாகவும் இருபெயரொட்டு பண்புத்தொகை அமைவதுண்டு. சான்று ஆயன் சாத்தன். இதில் ஆயன் என்பது பொதுப்பெயர், சாத்தன் என்பது சிறப்பு பெயர். இதை விரித்தால் ஆயனாகிய சாத்தன் என்று விரிக்க வேண்டும். பெரும்பாலும் இத்தகைய வடிவம் இப்போது நாம் பயன்படுத்துவது கிடையாது. முதலில் சுட்டப்பட்ட வடிவத்தையே தற்போது பயன்படுத்துகிறோம். இப்போதுதான் காணொளியின் முக்கிய பகுதிக்கு நாம் வருகிறோம். இந்த இலக்கண குறிப்பில் என்னென்ன குழப்பங்களெல்லாம் நேர்கிறது?
திரையை பாருங்கள். அன்பு செல்வன், சுவர்க்கடிகாரம் இரண்டு சொற்கள் தரப்பட்டுள்ளது. இதை நாம் பார்த்தவுடன் இருபெயரொட்டு பண்புத்தொகை என தவறுதலாக குறிப்பிடுகிறோம். எப்படி? செல்வன் என்பது பொதுப்பெயர், அன்பு என்பது சிறப்பு பெயர். அன்பு செல்வன், அறிவுச்செல்வன், கலைச்செல்வன், அருட்செல்வன் என்று பல்வேறு செல்வனை குறிப்பிடலாம் என்று அன்பு செல்வன் என்பதை இருபெயரொட்டு பண்புத்தொகை என்று குறிப்பிடுகின்றனர். சுவர்க்கடிகாரம், இதில் கடிகாரம் என்பது பொதுப்பெயர். கை கடிகாரம், இது போன்ற பலவித கடிகாரங்கள் இருப்பதைப் போல சுவர் கடிகாரம், சுவர் என்பது ஒரு சிறப்பு பெயர் என்று நினைத்து இத்தகைய சொற்களுக்கெல்லாம் இருபெயரொட்டு பண்புத்தொகை என்று குறிப்பிடுகின்றனர். இதற்கான சரியான இலக்கண குறிப்பு இறுதியில் சொல்கிறேன். இப்போது இந்த குழப்பத்தை எவ்வாறு எளிதாக தீர்ப்பது என்பதை பார்க்கலாம். திரையில் தெரியக்கூடிய சொற்களை கவனியுங்கள். சாரைப்பாம்பு, முருங்கைக்காய், மாமரம். இந்த மூன்று சொற்களுமே இருபெயரொட்டு பண்புத்தொகை என்னும் இலக்கண குறிப்பை பெறுகிறது. எவ்வாறு எளிதாக இவை இந்த இலக்கண குறிப்பை உணர்த்தும் என்பதை இப்போது பாருங்கள். சாரை, முருங்கை, மா. நான் சாரை என்று சொன்னதுமே உங்கள் நினைவுக்கு பாம்பு என்ற பொதுப்பெயர் வரலாம். முருங்கை என்று சொன்னவுடன் காய் நினைவுக்கு வரலாம். மா என்று சொன்னவுடன் அதனுடைய பொதுப்பெயர் மரம் நினைவுக்கு வரலாம். அதாவது இருபெயரொட்டு பண்புத்தொகையில் பொதுப்பெயரை நீக்கிவிட்டாலும் கூட சிறப்பு பெயரே குறிப்பாக பொதுப்பெயரை நினைவுக்கு கொண்டு வந்துவிடும். இவ்வாறு அமைவதுதான் இருபெயரொட்டு பண்புத்தொகையாகும். இப்போது முதலில் சொன்ன சொற்களை எடுத்துக்கொள்வோம். அன்பு செல்வன், சுவர்க்கடிகாரம் இரண்டு சொற்கள் பார்த்தோம் இல்லையா? இதில் பொதுப்பெயரை நீக்கிவிடுங்கள். அன்பு என்று சொன்னால் அது ஒரு குணத்தையோ அல்லது பண்பையோ குறிக்குமா? மாறாக செல்வன் என்ற பொதுப்பெயர் உங்கள் நினைவுக்கு வருமா? சுவர் என்றவுடன் உங்கள் நினைவுக்கு கடிகாரம் வருமா? வராது. அப்போ இந்த இரண்டு சொற்களை சொன்னவுடன் செல்வன், கடிகாரம் என்ற பொதுப்பெயர்கள் உங்கள் நினைவுக்கு வருவதில்லை. அப்படியென்றால் இவை இருபெயரொட்டு பண்புத்தொகை ஆகாது என நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
அப்போது இதற்குரிய இலக்கண குறிப்பு என்ன? அன்பு செல்வன், இது ஒரு தொகை வடிவம். இந்த தொகையை கொஞ்சம் விரித்து பாருங்கள், விரிநிலையாக பாருங்கள். அன்பை உடைய செல்வன், அன்பு செல்வன். இப்போது இந்த தொகையில் பார்த்தீங்கன்னா ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபும் உடைய என்ற பொருள் தரக்கூடிய பயனும் இடையில் மறைந்திருக்கிறது. அப்போது அன்பு செல்வன் என்பது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. சுவர் கடிகாரம் என்ற சொல்லுக்கான இலக்கண குறிப்பு, சுவர் என்பது இடப்பொருளை தருகிறது. சுவர்க்கண் மாட்டப்பட்டிருக்கும் கடிகாரம் அல்லது சுவர்க்கண் பொருத்தப்பட்டிருக்கும் கடிகாரம். இது கண் என்ற வேற்றுமை உருபை பெற்று ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையாக வருகிறது. பார்ப்பதற்கு இரண்டு பெயர்கள் ஒட்டியிருக்கக்கூடிய இரு பெயரொட்டு தொகையாக வந்தாலே அதனை நாம் இருபெயரொட்டு பண்புத்தொகை என குறிப்பிடக்கூடாது. அன்பாகிய செல்வன், சுவராகிய கடிகாரம் என்றெல்லாம் பொருள் காண முடியாது. ஒரு இலக்கண குறிப்பை காண்பதற்கு முன்பு அந்த தொகையை விரித்து இடையில் மறைந்துள்ள உருபுகள் சரியாக பொருந்துகிறதா என கண்டறிந்து அதற்குரிய இலக்கண குறிப்பை காண வேண்டும். இருபெயரொட்டு பண்புத்தொகையாக இருந்தால் பொதுப்பெயரை நீக்கிவிட்டு சிறப்பு பெயரை மட்டும் நீங்கள் ஒலித்து பார்த்தால் உங்கள் மனத்தில் பொதுப்பெயர் உங்கள் நினைவுக்கு வருகிறதெனில் அதனை இருபெயரொட்டு பண்புத்தொகை என குறிப்பிடுங்கள். மாறாக அந்த சிறப்பு பெயர் என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கும் முதலாவதாக நிற்கும் பெயரை நீங்கள் ஒலித்து பார்த்தால் பொதுப்பெயர் உங்கள் நினைவுக்கு வரவில்லை என்றால் அது இருபெயரொட்டு பண்புத்தொகை இல்லை. அதன் தொகை வடிவம் என்னவென்று விரித்து பார்த்து உரிய உருபுகளை இட்டு பார்த்து பொருளோடு பொருத்தி பார்த்து உரிய இலக்கண குறிப்பை கண்டுபிடிக்கவும். மீண்டும் நாளை சந்திப்போம்.